Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பதினெட்டு அடிக்கு முப்பத்தொம்பது அடி அளவில் நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டு அடி, அதாவது பதினெட்டு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் டோட்டல் ஏரியா வந்து ஒரு எழுநூற்றி இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ கிடச்சிரும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஹால் ஏரியா. அடுத்து ஹால் இருந்து லெஃப்ட் சைடு உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து டைனிங் ஏரியா கிடச்சிரும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து டைனிங்கே கிடைக்கும். அடுத்து டைனிங்க்கு லெஃப்ட் சைடில் நமக்கு வந்து கிச்சன் ஏரியா கிடச்சிடும். ஸோ இது வந்து கிச்சன். அடுத்து டைனிங் வந்து மேலே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் வந்து தனியாக போடல. ஸோ நம்ம வந்து டைனிங்லேருந்து காமனாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சென்டரில் இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்துடும். அடுத்து வெளியில் பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டிருக்கோம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கேல் சைஸில் வந்து இங்கே வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நாலு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து வந்து இந்த வடக்கு சுவத்தில் இந்த ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து நம்ம டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கேல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த டைனிங்குள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து அஞ்சு கேல் சைஸில் ஒரு பெரிய ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன்லேருந்து வெளியே போகும்போது கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்து மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டோர் வழியே உள்ளே போகும்போது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த மூலையில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த மூலையில் ஒரு விண்டோ. அடுத்து டைனிங்லேருந்து இந்த காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரெண்டரை கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. அடுத்து வாயு மூலை அண்ட் ஈசானிய மூலை கவர் ஆகிற மாதிரி ஹால் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சிருச்சு. அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது அக்னி மூலையில் வந்து போட்டாச்சு. அடுத்து குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் போட்டிருக்கோம். இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் வடமேற்கு மூலையான வாயு மூலையில் நம்ம வந்து காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பத்தே காலுக்கு ஒம்பதே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஹால் பார்த்தீங்கன்னா வந்து பத்தடிக்கு பதினேழு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங் ஏரியா வந்து அஞ்சே காலுக்கு பத்தரை அடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஏரியாவாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து கிச்சன் நமக்கு வந்து பத்து அடிக்கு ஆறு அடிக்கு ஒரு சின்ன கிச்சன் கிடைக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பத்துக்கு பத்து இருக்கிற மாதிரி வந்து ஒரு சின்ன காம்பேக்டான பெட்ரூமாக இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அஞ்சே காலுக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். அஞ்சே கால் இன்ட்டு ஆறு அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா வந்து பதினெட்டரைக்கு முப்பத்தி ஒம்பது போடுறப்போ ஏரியா ஈக்குவல் டு எழுநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ஆறு சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பிளான் பார்க்கலாம். Thank you.